MGR TV நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்று நம்மோடு டெல்லியிலிருந்து மூத்த பத்திரிகையாளர் திரு rajagopalan இணைந்திருக்கிறார். வாருங்கள், அவரோடு பேசலாம். சார் வணக்கம்.
நமஸ்காரம் நமஸ்காரம் மார்ஷல். அண்ணன் KC பழனிசாமியினுடைய ஆறுதலும் அன்புணரும் அவருக்கு என்னுடைய இனிய வணக்கங்களை தெரிவித்துக் கொண்டு நாம் இந்த பேட்டியை ஆரம்பிக்கலாம். அவர் எனக்கு ஒரு நீண்ட நாள் நண்பர். அவர் மெம்பர் ஆஃப் பார்லிமெண்டாக இருந்ததிலிருந்து நன்றாக அறிந்தவன். நாம் நம்முடைய பேட்டியை துவக்கலாம் மார்ஷல்.
senthilbalaji அவர்களுக்கு இன்றைக்கு பிணை கிடைத்திருக்கிறது. தீர்ப்பு இன்னைக்கு காலையில தான் வெளியாகி இருக்கு. தீர்ப்பில் குறிப்பிட்டிருக்கக்கூடிய அந்த முக்கிய அம்சங்களை பத்தி கொஞ்சம் சொல்லுங்க சார்.
ஆமா, 25 பக்க தீர்ப்பு 2 ஜட்ஜஸ், சுப்ரீம் கோர்ட் ஜட்ஜ்னால் எழுதப்பட்டது. அந்த 25 குறிப்பில் அவர்களுக்கு விடுதலை கொடுத்திருப்பது ஜாமீன், முன் ஜாமீன் 25 லட்சம் ரூபாய், 2 பேர் பாண்ட்ல கைது போடணும்னு சொல்லியிருக்காங்க. அது முக்கியமான ஷரத்து என்னன்னா, எவ்ரி மண்டே ஃப்ரைடே போய் கைது போடணும்னு சொல்லியிருக்காங்க. அப்படி இருக்கும் பொழுது இது ரெண்டும் தான் முக்கியமான கருத்துகள். ஆனால் அவர் என்போர்ஸ்மெண்ட் டைரக்டரேட் எப்பவுமே கூப்பிடல, இவர் போகாத இருந்தார், மிஸ் ஆயிட்டார்னா நாங்கள் பெயில கேன்சல் பண்ணுவோம்னு கூட சொல்லியிருக்காங்க. கொஞ்சம் பயமுறுத்திருக்காங்க. அதனுடைய காப்பியை தங்களுக்கு நான் அனுப்பினேன் சற்று நேரத்திற்கு முன்பு. அதிலிருந்து சில அம்சங்கள் என்ன என்று கேட்டால், அரசியல் ரீதியாக பார்க்க வேண்டும். நாம் பேசுவது சட்ட ரீதியாக இருந்தது. சுப்ரீம் கோர்ட் அவருக்கு அனுமதி கொடுத்து விட்டது, இடைக்கால ஜாமீன். ஆனால் இதனால் விளையக்கூடிய அரசியல்கள் என்ன? தமிழக அரசியலில் மாற்றம் வருமா? அமைச்சரவையில் மாற்றம் வருமா? திராவிட முன்னேற்ற கழகத்தில் ஏற்கனவே உதயநிதியை துணை முதலமைச்சராக்க வேண்டும் என்று சொல்லக்கூடிய ஒரு சாரார், அவர்களுக்கு senthilbalaji வந்தது சரியாகுமா? இது mkstalin முதலமைச்சருக்கு கை ஓங்குமா? இந்த மாதிரியான கேள்விகள் இருக்கின்றன மார்ஷல். தாங்கள் பத்திரிகையில் நீண்ட நாட்களாக பணிபுரிந்து வருகிறீர்கள். பத்திரிகைக்காரன் கேட்கக்கூடிய கேள்விகள் இதுதான் 5-6 என்று நான் நம்புகிறேன். ஆனால் ஒரு வழக்கறிஞரிடம் நான் பேசிய பொழுது அவர் கருத்தை சொன்னார், திங்கள் வெள்ளியில் கிழமை போட்டதில் அரவிந்த் கெஜ்ரிவாலுக்கு போட்ட ஷரத்து மாதிரி, கிளாசஸ் மாதிரி இருக்குது, அதனால் அவர் மந்திரி ஆவது கடினம் என்று சொன்னார். ஆனால் திமுக வழக்கறிஞர்கள் பேசுகிறார்கள், அவர் மந்திரி ஆவதற்கு தடை இல்லை என்று. இது ஆளுநர் எப்படி அதை நோக்கப் போகிறாரோ என்பதும் ஒரு சந்தேக கேள்விக்குறி மார்ஷல்.
இல்ல, தீர்ப்புல அதை குறிப்பிட்டு எதுவும் சொல்லியிருக்காங்களா சார்? இது நீங்க ஓவராலா
அந்த மாதிரி ஒன்று குறிப்பிட்டு சொல்லலை. பட் இது it's binding on the person who got bail இல்லைங்களா? இப்ப நம்ம சப்போஸ் இவர் வந்து முதலமைச்சர் வந்து மந்திரி ஆக்கிறேன்னு சொல்லி கவர்னருக்கு எழுதி கொடுத்தாருன்னா கவர்னர் கேட்பார், எப்படி ஆஸ் எ மந்திரி நீங்க போய் விட்னஸாவோ இல்லை அக்யூஸ்டாவோ நீங்க போய் கைது போட முடியுமா என்போர்ஸ்மெண்ட் டைரக்டரேட்ல மண்டே ஃப்ரைடே?
அது ஒரு கொக்கி போட்டாங்கல்ல,
மந்திரியாக இருந்து ஜெயிலே இருந்திருக்காரு, ஜெயிலே மந்திரியாக தானே இருந்தார்.
இந்த மந்திரியா இருந்தாரு. அதுவும் இப்போ எப்படி கவர்னர் அணுக போகிறாரோ என்பது ஒரு கேள்விக்குறி மார்ஷல். இது சட்ட பிரச்சனை இல்லை, இனி அரசியல் பிரச்சனை என்றுதான் நான் கருதுகிறேன்.
ம்.
எது இருப்பினும் திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு பொதுமக்களிடையே சில விரோதங்களும், அதை தவிர கள்ளக்குறிச்சி மற்றும் சாராய விபத்துகள், பிரதிதினம் என்கவுண்டர், இது மாதிரியான பிரச்சனைகளிலிருந்து சற்று திசை திருப்பக்கூடிய அளவிற்கு உற்சாகம் வரும் சில ஊழியர்களிடையே.
ம்.
காரணம், திமுக தத்தளித்துக் கொண்டிருக்கிறது. உதயநிதியை துணை முதலமைச்சர் ஆக்கலாமா வேண்டாமா, ஆக்கலாமா வேண்டாமா என்று ஆஃப் அண்ட் ஆன். எப்படி நாம் வந்து ஃபேன் சுவிட்சை போடுவோம், off on off on off on அந்த மாதிரிலாம் பண்ணிட்டு இருக்காங்க. இது எங்க ஒரு முடிவு வந்தாம 3 தானே ட்ரை பண்ணிட்டாங்க, ஒன்றும் நடக்கலை. சப்போஸ் நாளைக்கு கவர்னர்கிட்ட போய் அந்த மாதிரி ஒரு கான்ஸ்டியூஷனல் ப்ரொவிஷனே இல்லை, டெப்டி சீஃப் மினிஸ்டர் ஒரு புதுசாக குதக்கமாக தானே சொன்னார்னு வச்சுங்க, ஆளுநர் எது வேணா எதிர்பார்க்கலாம். நாம் அதைத்தான் தயங்குகிறார்களோ என்ற ஒரு அச்சம் கூட டெல்லியில் பரவலாக பேசப்படுகிறது. எனினும் senthilbalaji விடுதலை மூலமாக திமுகவில் ஒரு புத்துணர்ச்சி வரும். நேற்றுதான் அந்த விடுதலை சிறுத்தை கட்சியினுடைய அந்த ஒரு அர்ஜுனா கொடுத்த ஒரு பேட்டியின் மூலமாக பற்பல பிரச்சனைகள் வந்தது.
துணை பொதுச் செயலாளர்
அதிலிருந்து ஒரு திசை திருப்பமாகுவது இந்த செந்தில் பாலாஜியினுடைய விடுதலை என்பதுதான் என்னுடைய கருத்து.
ம். ஸ்டாலின் அவர்களுடைய ஃபேஸ்புக் பதிவை பாத்தீங்களா சார்? ரொம்ப உற்சாகமா வரவேற்றிருக்கிறார். அந்த அவருடைய உறுதியை பாராட்டுறாரு தான் சொல்லியிருக்கிறாரு.
அந்த உற்சாகம் பிரதமர் நரேந்திர modi நாளை காலை 11 மணிக்கு வெள்ளிக்கிழமை 27 செப்டம்பர் டெல்லியில் பிரதமரை சந்திப்பதற்கான உற்சாகத்தை கூட இணைத்து பார்க்கலாம் மார்ஷல்.
இல்ல, இதை எப்படி இணைத்து பார்க்க முடியும்? அவரு செந்தில் பாலாஜியும் வந்திருக்கிறாரு, அதனோட பாக்குறாரு.
உற்சாகம் எதுக்கு வராரு பின்ன டெல்லிக்கு? அவரு
அவர் அரசாங்க விஷயமா வராரு சார்.
அரசாங்க விஷயமா வந்தா கூட அரசாங்க விஷயம் சென்னையிலேருந்து பேச முடியாது. இந்த மெட்ரோக்கு விலைன்னு சொல்லிட்டே இருக்காங்க, மெட்ரோ கொடுத்துட்டு போறாங்கன்னு அவங்க சென்ட்ரல் கவர்மெண்ட்ல இருந்து ஏதோ இருக்கிறது பின்னணி.
ம்.
அதையும் தவிர இது காங்கிரஸ் எல்லாம் தினமும் பயமுறுத்திட்டு இருக்காங்க. எங்களுக்கு வந்து இப்ப பார்ட்டிசிபேஷன் போகணும், மினிஸ்ட்ரி போகணும் 2026 விசிகா சொல்லுவது போன்று அந்த விசிகாவுடைய துணை பொதுச் செயலாளர் அர்ஜுனாவினுடைய பேட்டி ஒரு கலக்கத்தை ஏற்படுத்தி விட்டது. செல்வ பெருந்தகை வேற பேசுகிறார். mkstalin அவர்களுடைய ஒரு மரியாதை என்ன என்று கேட்டால், அவருக்கு கடிதத்திற்கு நன்றி தெரிவித்து ராஜ்நாத் சிங்கை அனுப்பி வைத்தார் பிரதமர் நரேந்திர modi. 100 ரூபாய் காயினை ரிலீஸ் பண்ண ஐயா கருணாநிதியினுடைய காயின், 100 ருபீஸ் காயின், அதெல்லாம் ஒண்ணு ஜோடிச்சு பார்த்தீங்கன்னா மார்ஷல் ஏதோ குச்சு நடக்குதுங்க உள்ள.
காங்கிரஸ் இவர் பயமுறுத்துறாரா mkstalin? இப்படி தோழமை கட்சிகள் எல்லாம் 2026 பங்கு என்றால் இவர் இந்த மாதிரி பண்றாரு. இது பாருங்க, அவருக்கு வேற ஒரு ப்ரோக்ராம் இல்லை. சீதாராம் யெச்சூரியுடைய மனைவியை சந்திப்பதாக டெல்லியில் கேள்விப்படுகிறேன். இன்று மாலை வருகிறார், நாளை மாலை திரும்பி போக இருக்கிறார். ஆக மொத்தம் அவர் ராகுல் காந்தியை சந்திக்கவில்லை. ஒருவேளை நான் ராகுல் காந்தி சென்னை இது டெல்லியில் இருந்தால் சந்திப்பார், இல்லைன்னா அப்போ சந்திக்க மாட்டார் என்று சோனியா காந்தியை சந்திக்கல அப்போ அதெல்லாம் பேசுவாங்க. இதெல்லாம் தான் ஒரு side lights of chief minister's visit. In the backdrop of Senthil பாலாஜியினுடைய release பார்த்தீங்கன்னா அந்த உற்சாகத்தில தான் வராருங்க. ஒருவேளை ஆளுநருக்கு தாக்கீது என்று சொல்லி பிரதமர் செயலகத்தில் இருந்தோ அல்லது உள்துறை செயலகத்தில் இருந்தோ senthilbalaji அகாமடேட் பண்ணுங்க, Udhayanidhi deputy chief minister designate பண்ணுங்க, don't create கான்ட்ரவர்சின்னு ஒரு ஒரு குட்டலாமோ இல்லை கவர்னர் பிரதமர் செயலகத்திலிருந்து அதை எங்க ஒன்னே ஒண்ணு மார்ஷல், உதயநிதி பிரதமரை சந்தித்தார் சென்ற வருடம்.
ம். ம்.
இது வரைக்கும் என்ன பேசினாங்கன்னு வந்தது அதான் வெளில செஸ் விளையாட்டுன்னாங்க. இவர் எங்க துரைமுருகனை விட்டுட்டு இவர் எங்க துரைமுருகன் இது வரைக்கும் பார்க்கவே இல்லைங்க. Prime minister, senior most minister in government. அப்படி பார்த்தீங்கன்னா ஐயா mkstalin முதலமைச்சர் கூட வந்தார், ஒரு தரம் பார்த்துட்டு போனார் பிரைம் மினிஸ்டர். இது வரைக்கும் ரெண்டு சைட்லையும் வாய் அடைச்சிட்டு இருக்காங்க. சீஃப் மினிஸ்டர் ஒன்று இப்ப நாளைக்கு வரப்போறாரு. அரசாங்க திட்டம் இப்ப நீங்க குறிப்பிட்டீர்கள் அந்த மாதிரி சொல்லிட்டு போடுவாங்களே தவிர உள்ள ஆக்சுவலா என்ன நடந்ததுன்னு யாருக்கு தெரியுதுங்க? ஹேஷியங்கள். அதை தவிர ஒன்றே ஒன்று நிச்சயம், அரவிந்த் கெஜ்ரிவாலை மாதிரி, உத்தவ் தாக்கரே மாதிரி, திரிணாமுல் காங்கிரஸ் தலைவர் மம்தா பானர்ஜி மாதிரி ஓட உள்ள பாருங்க திமுகவை மத்திய அரசாங்கம். இப்போ அரவிந்த் கெஜ்ரிவால் துரத்தி துரத்தி இல்லை அடிச்சாங்க. அவர் ராஜினாமா பண்ணிட்டு போயிட்டார்ல. சுப்ரீம் கோர்ட்ல இருந்து ஆர்டர் வந்துடுச்சு இல்ல, you can't sign the file. அதே மாதிரி தான் செந்தில் பாலாஜிக்கு நீங்க வந்து என்போர்ஸ்மெண்ட் டைரக்டரேட்டுக்கு போய் கையெழுத்து போடணும்னு என்ன அர்த்தங்க அது? ஸோ இதெல்லாம் வச்சுட்டு நாளைக்கு ஒரு வேளை தனிப்பட்ட முறையில் 1 to 1
இல்ல, இன்னைக்கு mkstalin தன்னுடைய பதிவுல பாஜகவையும் கூட மறைமுகமா விமர்சிச்சிருக்காரு.
அதனால என்ன இருக்குது? வெளிப்படைக்கு சொல்லத்தானே வேணும். உள்படையில் என்ன உள்ள என்ன நடக்குது என்னங்க தெரியும்?
ம்.
அது இப்போ உதயநிதி எதுக்குங்க சந்தித்தாரு பிரைம் மினிஸ்டர்? வெளில வந்துட்டு திட்டிட்டே இருந்தார், சனாதனாரு, அதுனாரு, இதுனாரு, மத்திய பிரதேச அரசாங்கத்தை கோட்டை விட்டாங்க காங்கிரஸ்காரங்க. அதெல்லாம் விட்டுருங்க. ஒன்னே ஒண்ணு, நாளை முதலமைச்சருடைய பயணம் என்று மெட்ரோ திட்டத்திற்காக சென்னையிலேருந்து நீங்க வாங்கியிருக்கலாமே சார். விடுதலை செய்ய வேண்டும் மீனவர்களை என்றால் புதிதாக அது இலங்கையில் அரசாங்கம் வந்திருக்கிறது, புதிய பிரதமராக வந்திருக்கிறார் ஒரு பெண்மணி ஹரிணி. அதையும் தவிர தசநாயகி வந்திருக்கிறார். அவர் இன்னும் இந்தியாவோட டச்சில் இல்லவே இல்லை. சென்ட்ரல் கவர்மெண்ட் இனிமேல் தான் என்ன, நேற்று டே பிஃபோர் எஸ்டர்டே தான் பிரைம் மினிஸ்டர் அமெரிக்காலேருந்து வந்தார். இனிமேல் தான் அதற்கான ஒரு சூழ்நிலை ஏற்படும். அதற்கு முன்னதாகவே நான் இதெல்லாம் பேச போறேன்னா இதெல்லாம் ஆன்கோயிங் ப்ராசஸ் தானே மார்ஷல்.
இனி நீங்க வந்து ஒரு சீஃப் செக்ரட்டரி டெல்லிக்கு அனுப்பிச்சிட்டு இதெல்லாம் பேச வைக்கலாம். மெட்ரோவில் ஏன் பழைய டியூ கொடுக்கலன்னா நிர்மலா சீதாராமன் தான் இன்னும் பாக்கி இல்லைன்னு சொல்லிட்டாங்களே. அதை தவிர ஒரு கருத்து வேறுபாடு எம்ஜிஆர் தொலைக்காட்சி நேயர்களுக்கு, அண்ணன் பழனிசாமியினுடைய நேயர்களுக்கும் நான் சொல்லிக்கொள்ள ஆசைப்படுகிறேன் மார்ஷல் மூலமாக. என்னிடம் Manoharlal Khattar, urban development minister, யார் மெட்ரோவிற்கு அனைத்து இந்தியாவில் இருக்கக்கூடிய மெட்ரோகளுக்கெல்லாம் அந்த அரசாங்க அந்த இலாக்காக்கள் தான் பணம் போயாக வேண்டும், யூனியன் அர்பன் டெவலப்மெண்ட் மினிஸ்ட்ரியிலிருந்து. அங்க கட்டர், மனோகர்லால் கட்டருக்கு அதிகாரிகள் சொல்லுவது அதைத்தான் அவர் பிரதிபலிக்கிறார். சென்னை மெட்ரோவிற்கு ஏன் நாம் பணம் தரவில்லை என்று கேட்டதற்கு அவர் சொல்றார், நிர்மலா சீதாராமன் சொல்ல பதில் அதே பதில், சென்னையிலிருந்து பாரிமுனையிலிருந்தோ அல்லது திருவல்லிக்கேணியிலிருந்தோ பாரிமுனைக்கு பஸ்ல நீங்க போனீங்கன்னா பெண்களுக்கெல்லாம் இலவசம். ஆனா அதே மெட்ரோ பாரிமுனையிலிருந்து பரங்கிமலை ஏதாவது ஒரு station, one station to another station வச்சுங்க, 40 ரூபா கட்டணும்னு வச்சுங்க மார்ஷல். சப்போஸ் நீங்களே போறீங்க ஒரு எண்ட் டு அனதர் எண்ட், அதுல லேடிஸ் டிராவல் பண்றதே இல்லைங்க மார்ஷல், இலவசம் சொல்லிட்டார் இவர். ஆக மொத்தம் தமிழக அரசுக்கு இலவசம் வேண்டும், மத்திய அரசாங்கத்திலிருந்து மெட்ரோவுக்கு யார் பேசஞ்சர், யார் ஆண் பெண் ரெண்டு தான் பேசஞ்சர், வேற யாரும் போக முடியாது, லக்கேஜ் எடுத்துன்னு போக முடியாது, கார்கோ போக முடியாது. எப்படி வரும்படி வரும் மெட்ரோக்கு? அதுல 3 கன்சோர்ட்டியம் வச்சிருக்காங்க. அயல்நாட்டிலிருந்து பணம் 33% வருகிறது, தமிழக அரசாங்கம் 33%, மத்திய அரசாங்கம் 33% என்று ஒரு ரேஷியோ இருக்குது. அதுக்கெல்லாம் நான் 33 ஒரு உதாரணத்திற்கு சொன்னேன். அந்த 33% நீங்க இன்வெஸ்ட், இப்போ ஒரே ஒரு பேச்சு சொல்றேன். நாளை மறுநாள் மார்ஷல் ஒரு கம்பெனி ஆரம்பிக்கிறார், 100 கோடி ரூபாய் செலவழிக்கிறீங்க, 150 கோடி ரூபாய் நீங்க வருமானம் 2 வருஷத்தை பெறணும், 3 வருஷத்தை பெறலைன்னா உங்களுடைய 100 கோடி வேஸ்ட் தானுங்க இன்வெஸ்ட்மெண்ட், புரியுதுங்களா? ஸோ அதனால ஒரு பக்கம் இலவசத்தை கொடுத்துட்டு இன்னொரு பக்கம் நாங்க டிமாண்ட் பண்றோம் மெட்ரோக்கு அதிக பணம். அதுதான் மனோகர்லால் சட்டம் சொல்றாரு, நீ வந்து ஒரு பாலிசி வைங்க, இலவசத்தை விஸ்ட்ரா பண்ண முடியாது, இனிமே இம்ப்ளிமெண்ட் பண்ணிட்டாங்க, தேர்தல் வாக்குறுதி. ஆக மொத்தம் நீங்களே டாக்ஸ் போடுங்க, பொதுமக்களிடம் வரி போடுங்கள் என்று தான் சொல்லுகிறார்.
இன்னொரு விஷயம், செந்தில் பாலாஜிய இப்ப ஏதாவது ஒரு ஊழல் வழக்கு எதுவும் களங்கம் வந்தது அப்படின்னா அவங்க கொஞ்சம் அமைதியா இருப்பாங்க, அவங்களை கொஞ்சம் ரிலீஸ் பண்ணி விடுவாங்க, அதுக்கு பிறகு கட்சியில சேர்த்துப்பாங்க. senthilbalaji சிறையில் இருந்தாலும் சரி வெளியே வந்தாலும் சரி, அவர் விடாம திராவிட முன்னேற்ற கழகம் பிடிச்சிருக்கு. அவருக்கு ஒரு கூடுதல் இம்பார்ட்டன்ஸ். சில ஆண்டுகளுக்கு முன்னாடி தான் அவர் திமுகவில் இணைஞ்சார். என்ன பந்தம் சார் அப்படி ஒரு
ஓப்பனா சொல்லட்டுமா?
சொல்லுங்க
நீங்க கோச்சிங் மாட்டீங்களே.
சொல்லுங்க.
எதுக்கு சொல்ல வரேன்னா, senthilbalajiயை விட அவருடைய தம்பி தான் முக்கியங்க.
ஏன் சார் சுப்ரீம் கோர்ட் இன்னைக்கு விடுதலை பண்ணிட்டாங்க? 2 வருடங்கள் 471 நாள் ஜெயில இருந்தா அனைத்து ஊடகங்களும் தமிழில் போட்டு காமிச்சாங்க. நான் காலையில பார்த்தேன். அதை தவிர பேசுறாங்க, RS Bharathi பேசுறாரு, ரகுபதி பேசுறாரு, எல்லாரும் பேசுறாங்க. ஆனா மத்திய அரசாங்கம் கூட ஏன் செந்தில் பாலாஜியினுடைய தம்பியினுடைய அழுத்தத்தை அவர் எங்க இருக்காரு எல்லாருக்கும் தெரியுங்க. நம்ம திமுக தலைவர்களுக்கு தெரியும், என்போர்ஸ்மெண்ட் டைரக்டர் எங்க அரெஸ்ட் பண்ணாத இருக்காங்க. அதுதான் முக்கியம். தாங்கள் கேட்ட கேள்விக்கு அதுதான். அதனால்தான் senthilbalaji தள்ள வச்சு குதிக்கிறாங்க எல்லாரும் கட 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 கடன்ட்டு. போதாத குறைக்கு நகரசபை தேர்தல், ஊராட்சி தேர்தல்கள்லாம் கூடிய விரைவில் வர இருக்கிறது. நம்ம தமிழக அரசாங்கம் தள்ளி போடுமா அந்த தேர்தலை அல்லது நடத்துமா தெரியவில்லை. கள்ளக்குறிச்சியினுடைய பின்னணியில் பார்த்தால், அதையும் தவிர கூட்டணியில் இருக்கக்கூடிய குழப்பங்களை பார்த்தால் அதை தள்ளி போட்டாலும் 2026க்கான ஆயத்தங்களை ஒரு வருடம் முன்பதாகவே ஐயா mkstalin செய்ய ஆரம்பித்து விட்டார். தேர்தல் பணிக்குழு குழுக்கெல்லாம் போட்டுட்டாங்க. எதிர்கட்சியும் ஆரம்பிச்சிருச்சு. எடப்பாடி பழனிசாமி ஆரம்பிச்சுட்டாரு, bjp ஆரம்பிச்சுட்டாங்க, விசிக ஆரம்பிச்சிருச்சு, எல்லா கட்சியும் ஆரம்பிச்சுட்டாங்க 26க்கு அவசர அவசரமா பண்ணி. இப்ப senthilbalaji வந்ததுனால டபுள் அப் பண்ணியிருக்காங்க. அதாவது டபுள் ஆயிடுச்சு ஸ்பீடு. அவர் வந்து இனிமேல் செந்தில் பாலாஜினா இப்போ தங்கம் தென்னரசு தவிர, பழனிவேல் தியாகராஜனை தவிர, துரைமுருகனை தவிர ஏன் செந்தில் பாலாஜிக்கு அவ்வளவு இன்ட்ரெஸ்ட்? அதுக்கு தான் TR Balu மத்திய பாராளுமன்றத்து வளாகத்தில் சென்ட்ரல் ஹாலில் பாராளுமன்றத்தில் தனியாக பேசிக் கொண்டிருக்கும் போது சொன்னார், நாம்கே வாஸ்தே பொருளாளர் நானு, ஆனா உண்மையான பொருளாளர் யார் என்று கேட்டால் senthilbalaji என்று கிண்டலாக சொல்லுகிறார்கள் பலர். இதுதான் பின்னணி மார்ஷல்.
இப்போ விரைவில் எப்படியும் அமைச்சரவை மாற்றத்திற்கு தமிழ்நாடு அரசு தயாராகிவிடும். உதயநிதி துணை முதலமைச்சராவது கட்சிக்குள்ள எல்லாராலும் கம்ஃபர்டபுளா ஏற்றுக்கொள்ளப்படுதா? ஏன்னா துரைமுருகன் அவர்கள் அப்பப்ப ஏஞ்சி போயிடுறாரு ஏதாவது கேட்டா.
அது கஷ்டமா இருக்கும். நீங்க ஒரு ஸ்டெப் பாருங்க, அதுல நம்ம அர்ஜுனா சொன்னது கரெக்ட். 4 வருடங்களுக்கு முன்பாக வந்து 40 வருடமா இருந்த திருமாவளவனுக்கு கொடுக்கல, 4 வருடத்துக்கு முன்பாக சினிமா துறையில் இருந்தவர்களுக்கு கொடுத்துறீங்க டெப்டி சீஃப் மினிஸ்டர்னா, அவங்களுடைய அழுத்தம் முழுக்களுமே, கூட்டணி கட்சிகளுடைய அழுத்தம் முழுக்களுமே 2026 திடீரென்று mkstalin வெற்றி பெற்ற பிறகு 2026 உதாரணத்துக்கு சொல்லுகிறேன், 140 சீட் வந்துருச்சுன்னு வச்சுக்க dmk, கூட்டணி கட்சியெல்லாம் பெப்பேன்னு வாங்க. அப்போ நான் முதலமைச்சராக இருக்க போவதில்லை, தம்பி உதயநிதி தான் முதலமைச்சர் சொல்லிட்டு அதுக்கு தான் அழுத்தம் கொடுத்துட்டு இருக்காங்க இப்போ. They don't want Udhayanidhi as a chief ministerial face. புரியுதுங்களா?
அதுக்காக தான் விசிகா வந்து நம்ம அர்ஜுனை பேச விட்டார். அவருடைய அனுமதியுடன் தான் அவர் பேசுறாரு. இப்ப கேட்டா தனிப்பட்ட மனித சுதந்திரம், freedom of expression, freedom of speech எல்லாம் சொல்றாரு திருமாவளவன். எங்க குழந்தையும் ஆட்டி விட்டுட்டீங்க, தொட்டுல ஆட்டி விட்டு குழந்தையும் கிள்ளி விட்டீங்க. குழந்தை தூங்குமா அழுதுட்டு இருக்குமா? நெருப்பு வைக்கிறது வச்சுட்டாரு, பத்தினி எரியுது ஊரெல்லாம், அதை அணைக்க முடியல அவரால். இந்த குழப்பம் 26 மட்டும் தொடரும் என்பதுதான் என்னுடைய அரசியல். 40 ஆண்டு காலமாக தமிழக அரசியலை டெல்லியிலிருந்து பார்க்கக்கூடிய எனக்கு இதுதான் புரிகிறது மார்ஷல்.
நிச்சயமாங்க சார். நிறைய விஷயங்களை பகிர்ந்து கொண்டீங்க. ரொம்ப நன்றிங்க சார்.